சென்னை சர்வதேச திரைப்பட நிகழ்ச்சியில நிறைவு விழா சென்னையில இருக்க சத்தியம் திரையரங்குல நடந்துச்சு. இது இருபத்தி ரெண்டாவது சர்வதேச திரைப்பட நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லலாம். பல்வேறு பிரிவுகள்ல சிறந்து விளங்குனவங்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டிருக்கு. அந்த வகையில சிறந்த இயக்குனருக்கான விருது தமிழ் அரசனுக்கு வழங்கப்பட்டிருக்கு. அதாவது லப்பர் பந்து டிரெக்ட் பண்ணார்ல அவருக்கு. அது மட்டும் இல்லாம சிறந்த இயக்குனருக்கான சிறப்பு விருது ப ரஞ்சித்க்கும் தங்கலான் படத்துக்காக வழங்கப்பட்டிருக்கு. சிறந்த இசையமைப்பாளருக்கான விருது ஜி வி பிரகாஷ்க்கும் வழங்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி விஜய் சேதுபதிக்கு மகாராஜா படத்துக்காக சிறந்த நடிகருக்கான விருதும் வழங்கப்பட்டிருக்கு. இதே மாதிரி மக்களுக்கு பிடித்த நடிகர் பிரிவுல அரவிந்த் சாமிக்கு, அதாவது மெய்யழகன் படத்துக்கும், சிறந்த துணை நடிகைக்கான விருது துஷாராவுக்கும் வேட்டையன் படத்துக்காக கிடைச்சிருக்கு. துணை நடிகருக்கான விருது தினேஷ்க்கும் லப்பர் பந்துக்காக கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம குழந்தை நட்சத்திரத்துக்கான விருது பொன் வேலுக்கும் கிடைச்சிருக்கு. வாழை படத்துல நடிச்சாங்கல்ல அவங்களுக்கு இப்ப கிடைக்கப்பட்டிருக்கு. அதே போல அமரன் திரைப்படத்துல இந்து ரெபேகா வக்கீசா நடிச்ச பல இதயங்களை கவர்ந்த சாய் பல்லவிக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.